பத்து நாட்களாக அவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு யார் அவங்க வெண்ணிலா கூட அழகாக சொன்னாங்க நாம் சாப்பிட்டுட்டு பேப்பர் எடுத்து குப்பையில் போட்டுருவோம் வாழைப்பழத்தை எடுத்து போட்டுடுறோம் இதெல்லாம் தாண்டி பேம்பர்ஸு சளம் சீல் வச்ச இந்த புண் போட்டு கவர் இதெல்லாம் தூக்கி போடுறோம் இதெல்லாம் மனிதர்களுக்கு தொடக்கூட முடியாது அதை எடுத்து துப்புரவுப்படுத்தி அதை குப்பை போட்டு அந்த குப்பையை கொண்டு போய் பெருங்குடியிலையும் பள்ளிக்கரன்லையும் போட்டு நீங்க நாலஞ்சு பேரை பார்க்க முடிஞ்சு நாலஞ்சு பேரோட கையும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அழுகி போயிருக்கு யாருக்குமே அந்த கை உரை கிடையாது முகக்கவசம் கிடையாது காலுரை கிடையாது நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருந்திருக்கும் சென்னையில் கடந்த பெருவல்லம் ஆர்கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எபினேசர் அவர் வந்துகிட்டு இருக்காரு சாலையில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு ஜலம் எல்லாம் கலந்து போயிட்டு இருக்கு அப்போ ஒரு துப்புரவு பணியாளர் தூய்மைப் பணியாளர் கொடுத்து சீக்கிரம் பண்றா சொன்னாரா இல்லையா இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம் அவனை பொறுத்த நாய் அவனை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாரும் நாய் ஆனா அவன் யாரு இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள் ஆனா என்ன சொல்லுவாங்க நாங்க துப்புரவு பணியாளர் தான் இருந்துச்சு அது தூய்மை பணியாளர் நாங்க தான் பேர் வச்சோம் பேர் வச்சிய நாயே சோர் வச்சியா பேர் வச்ச

அப்போ ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வருது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எவன் தாலியா இருக்கடா நீ ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி போடுற எதுக்கு போடுற அப்ப என்ன கமிஷன் தனியார் முதலாளிகிட்ட கொடுத்தா டுவெண்டி பர்சன்ட்ல இருந்து தேர்ட்டி பர்சன்ட் கமிஷன் எதுங்க போவோம் சித்தரஞ்சன் சாலைக்கு போவோம் அது ஹம்மர் காராவும் பார்ச்சுனர் காராவும் மரியா சொன்னது போல அது லேண்ட் குரூசர் காராவும் வெளியே வரும் ரேஞ்ச் ரோவரா வெளியே வரும் பராரியா வெளியே வரும் அதுக்காகத்தான் ஏன் சேகர் பாபு துடிக்கிறாங்க எல்லாரும் சேகர் பாபு ஏன் அவர் துடிக்கிறாரு ரொம்ப பிரியம் போல இருக்கு அவருக்கு தூப்புற பணியாளர் மேல ரொம்ப பிரியம் கிளாம்பாக்கம் பேருந்தலையத்தை கட்டிட்டு இருக்காங்களா யாரு போய் பார்க்கணும் கிளாம்பாக்கம் பேருந்தலையும் கட்டப்படுதுங்க யாருக்கு போய் பார்க்கணும் அந்த பேருந்து நிலையம் வரக்கூடிய கார்ப்பரேஷன் அதிகாரி போய் பார்க்கலாம் தாம்பரம் மாநகராட்சி போய் பார்க்கலாம் துறை சார்ந்த அமைச்சர் பார்க்கலாம் இவர் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நல்லா போயிட்டு இருக்கா இவரு இவரும் தனியா போய் பழக்கமே கிடையாது அவருக்கு ஆண்கள் என்றாலே ஒவ்வாமை அவருக்கு ஜோடியா தான் போவாப்புல பதினொன்றரை மணிக்கு போய் அந்த சொல்லியிருக்கான் முதலமைச்சர் குடும்பத்துக்கு சாபம் விட்டுறீங்க நீங்களா அவ்வளவு பெரிய ஆட்களா இதே அதிமுக ஆச்சாரம் தான் உங்களை ஒரே நாள் அடிச்சு விரட்டிருப்பாங்க நாங்களால உங்களை போராட விட்டுருக்கோம் எப்படி போராட்டத்துடைய கோரிக்கை நிறைவேத்த மாட்டாங்களாம் உங்களை போராட விட்டுருக்கோம்ல அதுவே நாங்க கொடுத்த மிகப்பெரிய ஜனநாயகம் இதோட மாநகராட்சியை சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய பிரியா அவங்க சொல்றாங்க நாங்க ஒன்றும் அவங்களை வந்து ரொம்ப இந்த சென்னை மாநகராட்சியில் போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்த உரிமையை கொடுத்துருக்கோம் எப்படி கழிவறையை அவன் இல்லைன்னா அந்த கழிவறை நாரி போயிடும் நீங்க போற கழிவறை அவன் இல்லைனா நாரி போயிடும் அந்த கழிவறைய பயன்படுத்த உரிமையை கொடுத்துருக்கோம் இப்ப அது சொன்ன உடனே அது செய்தியாக மாறி நாங்களாம் பேசணே இப்ப நேத்து நைட்டு அதையும் இல்லையா டாய்லெட் கூட யூஸ் பண்ண பத்து நாள் இந்த மக்கள் இருக்கே சென்னையினுடைய மிகப்பெரிய முக்கியமான பகுதிகள் நாரி கொண்டிருக்கிறது நாம எல்லாரும் வெளில வந்தால் வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தொலைக்காட்சியை போட்டுக்கிட்டு எல்லாரும் யூடியூப்பை போட்டுக்கிட்டு நல்லா காஃபி போட்டு ஒரு காரச்சோவை மிச்சர் வச்சுக்கிட்டு பச்சி சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம் ஆனாலும் அந்த வெள்ளம் வந்தால் தரையிறங்கி முதல்ல அந்த வெள்ளத்தில் என்ன மாட்டிக்கொண்டாலும் அதை சுத்தப்படுத்தி ஊர் வீட்டுக்குள்ளே வெள்ளம் வராமல் தடுப்பது இதே தூய்மை பணியாளர்கள் தான் அவர்கள் இல்லை என்றால் இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடு மூழ்கிற சென்னை நூறு விழுக்காடு மூழ்குபரும் பல பேர் செத்து போயிடுவான் அப்போ அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் கேட்டல எனக்கு ஒன்று நீங்கள் வந்து உதனி ஸ்டாலின் படத்தில் நடிக்கணும் எங்களுக்கு வந்து ரிப்பன் மாளிகை பக்கத்துல வீடு வேணும் இல்லை சித்தரஞ்சன் சாலையில் வீடு வேணும் இல்லை சிஐடி காலனியில் எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்லாம் அவங்க கேட்கல இல்லை வேலை சேரில் எங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வீடு கொடுங்க இல்லை காசாக்கரனில் கொடுங்க இல்லை ஜிஸ்கோரில் கொடுங்க அப்படின்லாம் அவங்க கேட்கல அவங்க என்ன கேட்குறாங்க யோ என்னுடைய வேலையை அரசு வேலையாக மாற்று நிரந்தர பணியாக மாற்று குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதிப்படுத்து நான் இறந்து விட்டால் எனக்கு ஓய்வூதியம் கொடு அதற்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடு அடிப்படை கடமை நாங்கள் தான் மே ஒன்னாம் தேதி மே கொடியத்துவிற்கான உரிமையை வாங்கி கொடுத்தது மே ஒன்னாம் தேதி தொழிலாளருக்கான விடுமுறை வாங்கி கொடுத்தது எங்க ஐயா தான் பாரு அவரு மே ஒன்னாம் தேதி விடுமுறை வாங்கி கொடுத்தீங்க வாரத்துல ஒரு ஒரு முறை விடுமுறை கேட்கிறான் அதை தர வக்கு மனசு இல்ல ஏன் தனியார் முதலாளிக்கு வச்சுக்குவாங்க இரவோடு இரவாக ஒட்டுமொத்தமான பத்து நாட்கள் மக்கள் போராடுறான் இரவோடு இரவா ஒரு அரசுங்க ஒரு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இரவோடு இரவாக அறிக்கை வெளியிடுதுங்க நேற்று பெருநகர சென்னை மாநகராட்சி திடக்கழிவு மேலாண்மை பணிகளில் தனியார் மயமாக்கல் முறையை பின்பற்றி சேவையின் தரத்தை உயர்த்துவதுடன் பணியாளர்களின் நலனையும் உறுதி செய்யும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினைஞ்சு மண்டலங்களில் பத்து மண்டலங்கள் மற்றும் மண்டலம் ஏழில் உள்ள மூணு வார்டிலும் தனியார் நிறுவனங்களின் வழியே செயல்பட தொடங்கின இதுடன் சேர்த்து தற்போதைய மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்பட்டு வந்த தூய்மை பணிகள் ராம்கி நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு இந்த நாளில் அந்நிறுவனம் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வருகிறது கடந்த ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதிஞ்சு முதல் மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறு உள்ள சுய குழுக்கள் மூலம் பணிபுரிந்து வந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் ராம்கி நிறுவனத்தின் பணியில் சேராமல் போராட்டம் நடத்தி வருகிறார் சொல்லி ஒரு அறிக்கை இந்த அறிக்கை எதுக்கு போடுற எதுக்கு போடுற அந்த கான்ட்ராக்ட் போட்டு அந்த முதலாளி கூப்பிட்டு கேட்டிருப்பான் என்னப்பா பத்து நாள் மக்கள் போராடுறான் எங்களுக்கு எதுவும் கான்ட்ராக்ட் எதுவும் பிடிச்சா ஐயோ சாமி உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை இந்த உடனே அறிக்கை போடுற பாருங்க ராம்கி நிறுவனம் தான் பண்ண போது அதனால மக்கள் போராடல பிரச்சனை கிடையாது அப்படின்னு அறிக்கை போடுறோம் ஏன்னா கமிஷனை வாங்கி சேகர் பாபு மேயர் பிரியா ஸ்டாலின் உதனி ஸ்டாலின் அம்பட்டு பேர் நக்கிட்டாங்க நக்கிட்டான் நக்கிட்டான் கமிஷன் சென்னை மாநகராட்சி முழுக்க முழுக்க கமிஷன் சென்னை மாநகராட்சியுடைய போன ஆண்டு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமாங்க

செந்தில் பாலாஜி டாஸ்மாகில் ஸ்கேம் பண்ணார் ரேஷன் கடலில் ஸ்கேம் பண்ணுறாங்க மணலில் கொள்ளை அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ ஏதோ பண்ணுற பாட்டலுக்கு பத்து ரூபா பொழைச்சிட்டு பொலிஸ்ட் பண்ணி விடலாம் பாட்டில் பாட்டுலுக்கு இருந்தா இருபது ரூபா வாங்குற போய் தொலைந்து விடலாம் ஆனால் ஒரு டாய்லெட் ராயபுரம் திருவிக்கா நகர் இந்த ரெண்டு பகுதியில் டாய்லெட்டில் டாய்லெட்டுக்கு பாருங்கள் டாய்லெட் சீட்டு இதை சுத்தப்படுத்துகிறதுக்கு எவ்வளோ ஒதுக்கிருக்காங்கன்னா மூணு ரூபா பதினெட்டு காசு எப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் மூன்றுவா பதினெட்டு காசு இருந்தா ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும் இவன் வந்த உடனே யாரு டப்பாப்பா நம்ம எல்லாருக்கும் அவப்பா அட பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா வந்த உடனே அவரு இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்புறுதி வந்து யோசனை மரல வடிவேலு அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம்னு கலப்புறது யோசிச்சிருக்காங்க யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்குறான் கொடுத்து எவ்வளவு தெரியும்ல முன்னூத்தி ஐம்பது ரூபாங்க ஒரு சீட்டுக்கு சென்னை லீமெரிடியன்ல கூட அவ்வளவு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சுத்தப்படுத்துறது கிடையாது லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க கிரீன் பார்க்ல கூட பண்றது இல்லை முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்து அப்படி தெரியாம முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு டாய்லெட் ஒரு தடவை கழுவுங்க ஒரு தடவை ஒரு டாய்லெட்டை கழவ முன்னூத்தி ஐம்பது ரூபாய் என்ன ஊத்துவா தங்கத்தை எதுவும் ஊத்துவியா கரைச்சி இல்லை மனமனன்னு சந்தர கட்டையை எதுவும் கரைச்சி ஊத்துவியா இல்லை ஜவ்வாது எதுவும் போடுவியா ஆனால் நாரி தொலைது அந்த டாய்லெட்டு போக முடியாது எந்த பயன் எந்த கழிவறையும் பயன்பாட்டில் பயன்படுத்த முடியாது ஆனால் முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஓர் ஆண்டில் டாய்லெட்டு கழிவு இவங்க கொள்ளையடிச்சது மட்டும் ஆயிரம் கோடி என்றால் நாசமாக போவீங்கடா நாசமாக போவீங்க நாங்கள் கேட்பது ஆயிரம் கோடி அல்ல மாதம் வெறும் ஐம்பத்தோரு கோடி மட்டும்தான் கொடுத்து இருந்தால் பதினேழாயிரம் பேருக்கு முப்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் வேலை கொடுக்க முடியும் அத்தனை பேரும் முப்பது வருஷமாக உழைச்சவேன் பதினஞ்சு வருஷம் முடிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு இடத்துல எந்த இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கும் எந்த இடத்துல பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்கும் இது எந்த வழியா வருது பைப்பு எந்த வழியா வருது எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்னுடைய தூய்மை பணியாளர்கள் நீ வரலாற்றுக்காரன் இருக்கா அவனுக்கு கிழக்கும் தெரியாது மேற்கும் தெரியாது தெக்கும் தெரியாது வடக்கும் தெரியாது அவன் இங்கிட்டு குத்துனா அங்கிட்டு தண்ணி பொத்துக்கிட்டு வந்துடும் மொத்தமாக சாக வேண்டிதான் நான் வந்து பை இது அடைச்சிருக்குப்பா பையா வான்னா அவன் வந்து பையன் வருவான் பையன் வருவான் அதுக்குள்ளே நான் மூழ்கி இங்கிட்டு கிடப்பா ஐயா அப்பா அப்படின்னு நிச்சயத்துக்கு அப்படி தான் அப்புறம் அல்ரேக் வருவாங்க இன்றைக்கி அரசு நம்ம எல்லாரும் தூய்மைப்பணியாக சுத்தப்படுத்துகிற பேசுகிறோம் அரசு மருத்துவமனையை தனியார் கொடுத்துட்டாங்க அரசு மருத்துவமனையில் இருந்தக்கூடிய தூய்மை பணியாளர்களோட ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு தனியார் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த யூபிஎ ஏதோ ஜிபிஎஸ்ஓ யூபிஎஸ்ஸோ ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்தில் அங்கே என்ன வேலை செய்வாங்க செய்வாங்கன்னு அந்த அந்த பெண்கள்கிட்ட கேட்கும்போது சொல்கிறாங்க சில அனாதை பணங்கள் வரும் அழிகிப் போன நிலைய வரும் இதை மருத்துவர்கள் தொட மாட்டாங்க செவில்கள் தொட மாட்டாங்க அது மண்ணு கிண்ணு எல்லாம் அங்கேஞ்சு சலாம் புழு குழு அமைச்சுக்கும் அதை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி அவன் சொந்தக்காரன் வர்ற வரைக்கும் அதை பாதுகாப்பது என்னுடைய தூய்மை பணியாளர்கள்ல நீ அவனை தூக்கி தூர போட்டிருக்கிற இந்த மண்ணுக்கு பிழைக்க வந்தவன் இந்த மண்ணுக்கு பிழைக்க வந்தேன் போர்வக்கூடிய மக்களை ம மரியாத சொன்னாங்கள்ல எல்லோரும் நான் நினைக்கிறோம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் பணி செய்யணும் இல்லை இந்த மண்ணினுடைய போரோகுடி மக்கள் இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் தூய்மை பணியாளர்களாக இந்த நிலத்தில் இருக்காங்க இது எல்லோருக்குமான பிரச்சனை இது ஒரு சாதிக்கான பிரச்சனை இல்ல இது தமிழ் குடிகளுக்கான பிரச்சனை மனிதர்களுக்கான பிரச்சனை முதல்ல அதனால தான் நாம் தமிழ் கட்சி காலத்துல நிக்குது நீ இன்னைக்கு ரத்து பண்ணுவ அதிகபட்சம் ஓராண்டு ஆடுவியாடா ஓராண்டு நீ மொத்தமா அண்ணன் கலைஞர் மொத்தமா சேர்த்து வைக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் உங்களை மொத்தமா விடுவோம் நாங்க அதிகாரம் நிலையானது கிடையாது தலைகீழ் மாறும் இந்தியாவினுடைய இந்த குப்பை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு அது மறு சுழற்சி செய்தால் ஒரு லட்சம் கோடி ஆனா நம்ம பண்றது பண்ணுறதில்ல அந்த ஒரு லட்சம் கோடியில் பதிமூணு விழுக்காடு பங்கு தமிழ்நாடு இந்தியாவினுடைய மொத்த குப்பையில் பதிமூணு விழுக்காடு தமிழ் தமிழ்நாடு கான்ட்ரிபியூட் பண்ணுது இதை மறு சுழற்சி பண்ணினால் கூட வருகிற ஒரு லட்சம் கோடியில குறைந்தபட்சம் பதிமூணாயிரம் கோடி தமிழ்நாடு கிடைக்கும் அதை வைத்துக் கொண்டாது நீ வந்து செய்யலாம் அது அதை பத்தி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் நோ எங்களுக்கு தேவை கமிஷன்

என்னன்னு தெரியலாம் அவங்க காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யக்கூடிய இலி கூட்டம் அதனால் திராவிட கூட்டம் அண்ணன் அன்பு தினசன் இங்க வந்து குப்பையை பத்தி பேசணும் இல்லை தூய்மை பணியாளர் பத்தி பேசணும் குப்பையை பத்தி பேசாம சுபையை பத்தி பேசினாரு அப்பதான் எங்க அண்ணன் சொன்னாரு டேய் குப்பையை பத்தி பேசாம என்ன சுபையை பத்தி பேசாரு அதுவே ஒரு குப்பைதானடா தானடா தான் அவன் பேசணும்னாரு அதனால அண்ணன் அண்ணன் தினசன் பேசினது சரிதான் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் வெள்ளும் ஒரு நாள் இந்த ஆட்சி மாறும்பொழுது தூய்மை பணியாளர்கள் தூய்மை பொறியாளர்களாக சென்றவன் சீமான் ஆட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்படுவார்கள் நன்றி வணக்கம்